அபிராமி அந்தாதி பாடல் 19. இதன் நூற்பலன் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, பேரின்பம் உண்டாகும் அப்படின்னு. பேரின்பம்னா இறைவனை அடையும் பேரின்பம் அப்படின்னு அர்த்தம். வெளி நின்ற நின் திருமேனியை பார்த்தென் விழியும் நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை கருத்தினுள்ளே தெளி நின்ற ஞானம் திகழ்கின்றதென்ன திருவுளமோ ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உரைபவளே. இதுக்கு அர்த்தம் ஒளிமிக்க கோணங்கள் ஒன்பதிலும் பொருந்தி உரைகின்ற அபிராமி தாயே, வெளிப்பட்டு நிற்கின்ற உன்னுடைய திருமேனியை காட்சியுற்று என் விழிகளிலும் மனத்திலும் உண்டான மகிழ்ச்சி வெள்ளத்துக்கு ஒரு கரை காண இயலவில்லை. ஆயினும் மனத்திலே தெளிந்த ஞானம் விளங்கி தோன்றுகின்றது. இதுவே நின் திருவருட்பயன் அன்றோ அப்படிங்கிறது தான்.